நம்முடைய வாழ்க்கையில் என்ன பார்க்கிறோமோ அதை தான் நம்புகிறோம், அதை தான் பேசுகிறோம். இதுதான் மனித இயல்பு. ஆனால் விசுவாசம் என்பது அப்படி இல்லை. நாம் பார்க்காததையும் இன்னும் நடக்காததையும் நம்புறதுதான் விசுவாசம். 2 கொரிந்தியர் 5:6 நாம் தரிசித்து நடவாமல் அவரை விசுவாசித்து நடக்கிறோம். அதாவது நம்ம கண்கள் பார்க்கிறபடி அல்ல, தேவன் சொல்லுகிறபடி நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். கண்ணால் பார்க்கும்போது வாழ்க்கை சிரமமாயிருக்கும். போட்டிகள், பிரச்சனைகள், தோல்விகள். ஆனால் விசுவாசம் எப்படி? இந்த தோல்வி இந்த நேரம் மட்டுமே. தேவன் என்னுடைய நல்லதுக்காக தான் செய்கிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒரு விதையை பாருங்கள், அது சின்னதுதான், ஆனால் அதுக்குள் ஒரு பெரிய மரம் இருக்குது. அதை நம்பிதான் நாம் அதை விதைக்கிறோம். அதேபோல் நீங்கள் எந்த பிரச்சனையில் இருந்தாலும் தேவன் உங்களை கைவிட மாட்டார். அவர் உங்கள் வாழ்க்கையில் இன்னும் உங்களுடனே இருக்கிறார். விசுவாசம் என்பது பார்க்காததை நம்புவது, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை நம்பி அவருடன் திடமாய் இருப்பது. கண்ணால் பார்ப்பதை வைத்து பயந்து போகாதீர்கள். விசுவாசத்தால் நடந்து கொள்ளுங்கள். தேவன் உங்களுக்காக இருக்கிறார். தேவனுடைய வார்த்தையில் விசுவாசமாக வாழுங்கள். அவர் உங்களை கைவிட மாட்டார். தேவனின் வெளிச்சம் உங்கள் உள்ளத்தில் ஒளிரட்டும்.